வீரா சீரியலில் இப்போ யாரும் எதிர்பார்க்காத அளவு சூப்பரான ட்விஸ்ட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அறிவழகன் வந்து விசாரிக்கிறாங்க நம்ம ராகவனை. அவர் வந்து டீக்கு வந்து குடிச்சிட்டு இருக்காரு. அறிவழகனை பார்த்தோன்னு வந்து அப்படியே வந்து டீ கிளாஸை வந்து கீழே பொத்துன்னு போடுறாங்க. அதே மாதிரி குறுக்கு கேள்வியாக வந்து செமையாக வந்து கேள்வி கேட்குறாங்க அறிவழகன். செமையாக வந்து மாட்டிக்கிறாப்புல. மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம ராகவன் மாட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து என்னடா கடைக்கெல்லாம் கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கிறப்ப வழக்கறிஞர் வந்து காலங்காத்தால வந்து வராங்க. வந்தோன்னே வந்து விசாரிக்கிறாங்க அந்த இடத்துல. நான் வந்து ராகவனை கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருக்கேன். ஏன் என்னாச்சு, என்ன எது கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது அறிவழகன் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரையும் விசாரிச்சாச்சு, ஆனால் ராகவனை வந்து விசாரிக்கவே இல்லை. அதனால் ராகவனை மட்டும் தனியாக வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து என்னாலலாம் போக முடியாது, நான் எதுக்கு போகணுங்கிற மாதிரி பாட்டமாயிடுறாங்க. வீரா வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. நீ எல்லாத்தையும் தூக்கி உன் தம்பி மேலே வந்து பழி போட்டுக்கிட்டு இருப்ப, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் என்ன சும்மாவாக இருக்க முடியும், எங்கள் அக்காவோட வாழ்க்கைக்காக நான் அமைதியாக நிற்கிறேங்கிற மாதிரி செம்மையாக வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து இவன் அவசியம் போய் தான் ஆகணுமாங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அதுவும் தனியாவா? ஆமாம் சார், அவர் நியாயமாக வந்து நடந்துக்கிறாரு, நிச்சயம் வந்து நம்ம இதுக்கு அலோவ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை, வாங்க போகலாம் அப்படி அவர் என்னத்தை கேள்வி கேட்க போகிறாரு? இல்லைங்க, ஆல்ரெடி வந்து மாறனை கூட்டிகிட்டு போயிட்டு டிஷும் டிஷும் பண்ணாங்க. இப்போ ராகவனை கூட்டிகிட்டு வந்து அதே மாதிரி எதுவும் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தான் யோசிக்கிறேன்னு வள்ளி வந்து புத்திசாலித்தனமாக வந்து சமாளிக்க பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஆமாப்பா எனக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்குல்ல, என்னால் போக முடியாதுங்கிற மாதிரி சொல்லும்போது போய் தாங்க ஆகணும், இல்லாட்டி பிரச்சனை பெருசாகிடும் பார்த்துக்கங்கன்னொன்னே ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, நீ என்னை தப்பாக பண்ணியிருக்க, இல்லை இல்லை தாராளமாக போயிட்டு வா, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து வீட்டு வாசலில் வந்து வழக்கறிஞர் வந்து கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கிறப்ப மாறன் வந்து நான் எங்கள் அண்ணன்கிட்ட தனியாக பேசணுன்னு அப்படியே வந்து அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து மாறன் வந்து பேசுகிறாங்க நம்ம ராகவன்ட்ட. ராகவா, இந்த விஷயத்தை பற்றி யாருக்கு எதுவுமே தெரியாது, அவங்க ஒன்றுக்கு ரெண்டாக வந்து சொல்லுவாங்க, இவங்க பார்த்தாங்க அவங்க பார்த்தாங்கன்னு, அதனால் நீ சொன்ன விஷயத்தை மட்டும் சொல்லு, வேறு எதுவும் பேசாத, ஆரம்பத்துலேருந்து எல்லோரும் என்ன சொல்லிகிட்டு இருக்கோன்னு உனக்கே தெரியும், பார்த்துக்கடா, மாற்றி சொன்னேன்னு வச்சுக்கியேன் பிரச்சனை தான், கொஞ்சம் தைரியமாக சொல்லு, நீ சொல்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு உண்மையாக தெரியணும், நீயா எதுவும் உளறி வைக்காத அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து வழக்கறிஞர் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐயா வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கன்னொன்னே அப்படியே வந்து அந்த பெஞ்சில் வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. சார் டீ எதுவும் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அதிகாரி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அது ஆகும் சார், அரை மணி நேரம் ஆகும், நீங்கள் டீயை குடிங்கன்னொன்னே டீயை வந்து வாங்கிக்கிறாங்க. டீயை வந்து அப்படியே வந்து கை நடுக்கத்தோடயே வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராகவன். அப்பன்னு பார்த்து அறிவழகன் வந்துட்டாங்க. வந்தோன்னே அவங்கள பார்த்தோன்னே ஏஞ்சி நிற்கிறாங்க. பொத்துன்னு வந்து கிளாஸை போட்டு உடச்சிட்றாங்க அந்த இடத்துல. எவ்வளோ நேரம் ஆச்சு? ராகவன் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. ஓ, அரை மணி நேரம் ஆச்சா, சரி வாங்க அங்கே வந்து நில்லுங்கன்னொன்னே நிற்கிறாப்புல. சரி அன்னைக்கு என்ன நடந்துச்சு சொல்லுங்கள். அதான் எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்களே, என்கிட்ட என்ன சார் இருக்குது, தனியாக கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறீங்க, அன்றைக்கி காரில் நீங்களும் தானே வந்தீங்க, அப்போனா உங்களுக்கும் வந்து தகவல் வந்து எல்லாமே தெரியும்ல, நடந்த விஷயம்லாம் ரெண்டு பேருக்கு தெரியும், ஒன்று ராகவனுக்கு, இன்னொன்று மாறனுக்கு. மாறன் வந்து சொன்னதே தான் சொல்கிறோம், நீங்கள் உங்கள் கண்ணோட்டத்தில் சொல்லுங்கள், யார் முதல்ல வந்து வண்டி ஓட்டினது? சார் அதுவா சார், அது வந்து அப்படின்னு சொல்லி திக்கி திக்கி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராகவன்.
என்ன பார்த்தீங்களோ அதை மட்டும் சொல்லுங்கள், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து அவங்க கை கால்லாம் வந்து உதறதை நோட் பண்ணுறாங்க. மாறன் தான் சார் வந்து ஓட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது மாறன் எப்படி இருந்தான், நிதானம் இல்லாமல் இருந்தான்னு சொல்லி எல்லா பழியும் தூக்கி மாறன் மேலேயே வந்து வச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன நடந்துச்சு சொல்லுங்கள். நாங்கள் மட்டுக்கு வந்து ஓட்டிக்கிட்டு இருந்தோம் சார். அவன் வேணாம் வேணாம் நான் சொன்னேன், ஆனால் கேட்காம அவன் தான் ஓட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னான். அதுக்கப்புறம் தான் சார் பாண்டியன் வந்து வந்தாப்புல இது மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பாண்டியனையும் அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டையும் வந்து விட்டுட்டு நாங்கள் மட்டும் போயிட்டோம் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, அப்போனா தெரிஞ்சே தான் விட்டுட்டு போயிருக்கீங்க. அப்போனா இதில் உனக்கும் தானே பங்கு இருக்குது, நீ தானே நிப்பாட்ட சொல்ல. நான் நிப்பாட்ட சொன்னேன் சார், ஆனால் அவன் 5 கிலோமீட்டர் தாண்டி வந்து தான் நிப்பாட்டினான், அதனால தான் சார் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்போனா நீங்கள் சொல்லியிருக்கீங்க, சரி இது எல்லாத்தையும் வந்து சார் சொன்னது எல்லாத்தையும் பேப்பரில் எழுதுங்கன்னொன்னே அப்படியே வந்து ஒருத்தர் மாட்டுக்கும் பேப்பரில் வந்து எழுதிடுறாங்க. ஒரு ஃபைல் வந்து கொடுக்குறாங்க ராகவன்ட்டா, இதில் கையெழுத்து போடுங்கன்னொன்னே பெண்ணை வந்து கொடுக்குறாங்க நம்ம அன்பழகன். கொடுத்தோன்னே அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னடா அது பேனெல்லாம் வந்து கேட்குறாப்புல, சரி கையெழுத்து போடுவோன்னு பார்த்தா பெண் வந்து இங்கிட்டும் அங்கிட்டும் ஆடிக்கிட்டே இருக்கு அந்த இடத்துல. சரியாக பேனா பிடிச்சி ராகவன்கிற வார்த்தை கூட அவரால் எழுத முடியல. இது எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணுறாங்க நம்ம அறிவழகன். ஓகே அப்போனா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் எந்த விஷயத்தையும் உங்ககிட்ட வந்து மறைக்கவே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி போங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஆனால் உண்மையை எதுவாக இருந்தாலும் என்கிட்டேருந்து மறைக்க முடியாது. அன்றைக்கி நீங்கள் எங்கே உட்காந்தீங்க? மாறன் வந்து கார் ஓட்டினான்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஃப்ரண்ட்டில் உட்காந்திங்களா, பேக்கில் உட்காந்திங்களா, இல்லை நீங்கள் தான் கார் ஓட்டிகிட்டு மாறன் மேலே வந்து பழி போட்டுட்டு இருக்கீங்களான்னு சொல்லி நம்ம அறிவழகன் வந்து கரெக்டாக வந்து கேட்குறாரு. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போடுது அந்த இடத்துல. சார் நான் வந்து வண்டி ஓட்டவே இல்லை சார், எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார், தயவு செஞ்சு நம்புங்க சார் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஓ அப்படியா, ஆனால் உண்மை எதுவாக இருந்தாலும் நான் கூடிய சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சிருவேன், அதை கண்டுபிடிக்காமல் நான் விட மாட்டேன். நீங்கள் பொய் சொல்லியிருந்தா கூட, இல்லை நீங்களே வந்து வண்டி ஓட்டினா கூட நான் கண்டுபிடிச்சிருவேன், ஏன்னா வீடியோ ஆதாரம் கூடிய சீக்கிரம் என் கைக்கு வந்து கிடைக்க போகுதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே வந்து சரி போ எப்படியோ வந்தால் போதும்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளில வந்து வராங்க. இவன் ஏதோ ஒரு உண்மையை வந்து மறைக்கிறான். மாறன் வந்து தெள்ள தெளிவாக வந்து பேசுகிறான். இவன் வந்து சரியில்லையே, வண்டி ஓட்டுனது இவனாக இருப்பானோ அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க அறிவழகன் வந்து. இருப்பினும் வந்து ஆதாரம் இல்லாமல் எதுவுமே பேச முடியாது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி அறிவழகன் மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வீரா வந்து ஷர்ட்லாம் வந்து அயன் பண்ணி வைக்கிறாங்க மாறனுக்கு. அதே மாதிரி சென்ட்லேருந்து எல்லாத்தையும் அந்த சட்டையில் வந்து அடித்து வைக்கிறாங்க போல இருக்கு. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க நம்ம மாறனு. என்னடா அது இந்த சட்டை வந்து சூப்பராக இருக்கே, அதுவும் நான் இந்த கலர் ஷர்ட் தான் போட்டு போகிறேன்னு யாருக்கோ தெரிஞ்சிருக்கு, பர்ஃப்யூம்லாம் வந்து அடித்து வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்துக்கும் யார் காரணம்? நம்ம என்ன பெரிய ஆஃபீஸர் ஆக போகிறோம், இப்படியெல்லாம் வந்து அயன் பண்ணி கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லும்போது அயன் பண்ண சட்டையை வந்து வீரா கண்ணு முன்னாடி வந்து சுருட்டுறாங்க அந்த இடத்துல. அடா பாவி, ஏன்டா இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இதில் வேறு பர்ஃப்யூம் வேறு அப்படின்னு சொல்லி கீழே வேக வேகமாக வராங்க. வள்ளி, என்ன நீ இப்படி பண்ணியிருக்க? என்னமோ நான் பெரிய ஒரு அதிகாரி மாதிரி என் ஷர்ட்லாம் வந்து அயன் பண்ணுற, சென்டெல்லாம் வந்து அடித்து வைக்கிற, என்ன அர்த்தம்? இது மாதிரிலாம் இன்னொரு வாட்டி வந்து வெட்டி வேலையெல்லாம் பண்ணாதன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னம்மா புருஷனுக்காக வந்து தனியாக வந்து கவனிப்பெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு எல்லாமே வந்து இருந்தாலும் பிரச்சனை, எதுவும் இல்லைனாலும் பிரச்சனை. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அவன்கிட்ட வந்து யாரும் பேச மாட்டாங்க, அதுவும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்பான். என்கிட்ட எல்லாரும் பேசுகிறாங்கன்னு நினச்சாலும் அதுவும் நினச்சி வந்து வருத்தப்படுவான். என்னாச்சு? எனக்கு ஒன்றும் புரியலையே வள்ளியம்மா, தெளிவாக சொல்லுங்கள். யாரும் பேசலைன்னு வச்சுக்கிங்க கவலைப்பட்டுட்டு இருப்பான், எல்லாரும் பேசுனாங்கன்னு வச்சுக்கிங்க அவன் ஏன் வருத்தப்படுறானா, இப்போ எப்போ என்கிட்ட வந்து பேசுகிறத நிப்பாட்டுவாங்க, இன்றைக்கி நிப்பாட்டிடுவாங்களா நாளைக்கு நிப்பாட்டிடுவாங்களான்னு சொல்லி அவன் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாம்மா, அதனால தான்மா அப்படின்னு சொல்லும்போது, மாறன் நீ சின்ன வயசுலேருந்து வந்து தனிமையிலையாக இருந்திருக்க, உன்னை தான் நான் போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேனா, எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சு, வள்ளியம்மா எல்லாம் வந்து சொன்னாங்க, ஆனால் எனக்கு இப்போ தான்ப்பா எல்லாமே புரியுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாறனுக்காக வந்து தடபுடலாக வந்து மத்தியானத்துக்கு விருந்து ஏற்பாடை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு விருந்து ஏற்பாடெலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மாறனோட சட்டையை வந்து போட்டுட்டு அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. மாறனும் அவங்களும் இருக்கிற மாதிரி கற்பனையில் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாறன் வந்து வராங்க. ரெண்டு பேரும் வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. பார்த்தா இது எல்லாமே வந்து கனவு போல் வந்து காட்டுறாங்க. வீராவோட கனவு. கூடிய சீக்கிரம் இது எல்லாமே வந்து நடக்கும் மாறா, அதுக்கு நான் வந்து உத்தரவாதம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா வந்து ரொமான்டிக்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உனக்கு இருக்கிற பிரச்சனையை எல்லாத்தையும் தீர்த்து வைக்கணும், அதுக்கு முன்னாடி சில பேரோட முகத்திரை வந்து நமக்கு தெரியுங்கிற விஷயம் வந்து நான் சொல்லணும்னு தான் பார்க்குறேன். ஆனால் நீ வந்து கண்மணி ராகவன் வாழ்க்கைக்காக யோசிக்கிற, அதனால தான் நானும் பல்ல கடிச்சிக்கிட்டு அமைதியாக இருக்கேன். ராகவன் என்ன ரொம்ப நல்ல ஒரு மாதிரி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு, அதுவும் ராமச்சந்திரன் முன்னாடி நீ தான் நல்லவன், ஆனால் என்னால் இதை சொல்ல முடியாத அளவு ஆகிப்போச்சேங்கிற மாதிரி வீரா வந்து பாட்டமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.